வணக்கம், SANKAI KALAM ACADEMY. நான் உங்கள் சங்கை கலாம்ராஜ். இன்றைய பதிவு மத்திய ஆட்சி பகுதிகள். ஸோ மத்திய ஆட்சி பகுதிகள் எத்தனை இருக்குது, ஸோ அது எப்போ உருவாக்கப்பட்டது, ஸோ அதனுடைய சிறப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த மத்திய ஆட்சி பகுதி பார்த்திங்கன்னா தற்போது வர பார்த்திங்கன்னா, அதாவது இன்றைக்கி வர 8 இருக்குது, சரிங்களா? ஸோ அது எப்படி உருவாக்கப்பட்டதுன்னு பார்க்கலாம். ஸோ இது எப்படி எளிமையாக ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கதை தான். ரெண்டு தீவு ஒன்று, அந்த ரெண்டு தீவில் ஒரு சண்டியர் இருக்கார். அந்த சண்டியர் வந்து 20 20 ரூபா குடிக்கிறதுக்கு வாங்குறாரு. குடிச்சிட்டு, அதாவது புதுச்சேரியில் போய் ஜம்முன்னு குடிச்சிட்டு டைட் ஆகிடுறாரு. சரியா? அதுதான் கதை. அதாவது ரெண்டு தீவில் ஒரு சண்டியர். அவங்க என்ன பண்ணுவாங்க, குடிக்கிறதுக்கு 20 20 ரூபா வாங்குவாங்க. சரி, அவங்க அந்த அந்த சண்டியரோட பேர் என்னென்னா தாத்தா டாமன். சரி, அதாவது தாத்தா ராமன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது தாத்தா டாமன், ரெண்டு சண்டியர், ஒருத்தர் பேர் தாத்தா, இன்னொரு பேர் ராமன், அதாவது டாமன் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா புதுச்சேரியில் போய் ஜம்முன்னு குடிச்சிட்டு என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு டெட் ஆகிடுவாங்க. இல்லை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, டக்குன்னு டெட் ஆகிடுவாங்க. சரி, எப்படின்னா ஸோ தீவுகள் ஒன்று அந்தமான் தீவு, இன்னொன்று லட்சத்தீவு. ஸோ ரெண்டு தீவு, அதில் ஒரு சண்டியர் இருக்காங்க. அவங்க பேர் என்னது, தாத்தா தாமன், அதாவது ராமன், தாத்தா ராமன் சொன்னேன். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, புதுச்சேரியில் போய் குடிக்காங்க. புதுச்சேரியில் போய் குடிக்காங்க. புதுச்சேரி ஜம்முன்னு குடிச்சிட்டு டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, டைட் ஆகிடுவாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். சரியா? ஸோ ரெண்டு தீவில் சண்டியர் இருக்காங்க, 20 20 ரூபா வாங்குறாங்க. அந்த 20 20 ரூபா என்னங்கிறது நான் சொல்லுவேன். ரெண்டு தீவு ஒரு சண்டியர், அவங்க பேர் தாத்தா ராமன். சரிங்களா? புதுச்சேரியில் போய் ஜம்முன்னு குடிச்சிட்டு என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, டெட் ஆகிடுவாங்க. சரி, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அந்தமான் பற்றி பார்க்கலாம். ஸோ அந்தமான் பார்த்தீங்கன்னா எப்போ உருவாக்கப்பட்டோம்னா 1956இல் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ என்னுடைய தலைநகர் அப்படின்னா போர்ட் பிளேயர். என் தலைநகர் போர்ட் பிளேயர். இந்த அந்தமானில் பார்த்தீங்கன்னா 572 தீவுகள் இருக்குது. பெரியதும் சிறியதுமான 572 தீவுகள் இருக்குது. ஆனால் அதில் வாழ தகுதியான தீவுனா ஒரு 38 தீவு தான். இதில் அந்தமானில் 25 தீவு இருக்குது வாழ தகுதியானதில். நிகோபாரில் ஒரு 13 தீவு, மொத்தம் 38 தீவில் மட்டும்தான் மக்கள் வாழ தகுதியாக இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த அந்தமானையும் நிகோபாரையும் பிரிக்கக்கூடிய ஒரு கால்வாய் இருக்குது. அந்த அந்தமானையும் நிகோபாரையும் பிரிக்கக்கூடிய கால்வாய் ஒரு 10 டிகிரி கால்வாய் அப்படிம்பாங்க. சரியா? அந்தமானையும் நிகோபாரையும் பிரிக்கக்கூடிய கால்வாய் வந்து 10 டிகிரி கால்வாய். ஸோ அதே மாதிரி அந்தமான், அதாவது யூனியன் பிரதேசத்துக்குன்னு தனியாக வந்து உயர்நீதிமன்றமும் இருக்குது. அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கு உயர்நீதிமன்றம் தமிழ்நாட்டில் தான் இருக்குது, சென்னையில். ஸோ அந்த மாதிரி அந்தமானுக்கான உயர்நீதிமன்றம் எங்கே இருக்குன்னா கொல்கத்தாவில் இருக்குது. சரி, அந்தமானுக்கான உயர்நீதிமன்றம் எங்கே இருக்குது? கொல்கத்தாவில் இருக்குது. அப்போ அந்தமானுக்கு போனால் கொள்வாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அந்தமான் கொல்கத்தா. அதே அந்தமானுக்கு வந்து அது கடல் போர்ட்டில் தான் போக முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அந்தமானில் எத்தனை தீவு இருக்குன்னா 25 தீவு, நிகோபாரில் 13 தீவு, மொத்தம் 38 தீவு. ஸோ ஆனால் அங்கே பெரியதும் சிறியதுமான 572 தீவுகள் இருக்குது. சரிங்களா? அடுத்து லட்சத்தீவு. ஸோ லட்சத்தீவோட தலைநகரம் பார்த்தீங்கன்னா கவுராத்தி. கவுராத்தி இதுவும் உருவாக்கப்பட்ட அந்தமானும் நிகோபாரும் ஒரே ஆண்டு தான், 1956 நவம்பர் 1. இதுவும் 1956 நவம்பர் 1 தான் உருவாக்கப்பட்டிருக்கு.
இந்த அந்தமானுக்கான உயர்நீதிமன்றம் எங்கே இருக்குன்னா கேரளாவில் இருக்குது. இப்போ அந்தமானுக்கு உயர்நீதிமன்றம் கொல்கத்தான்னு சொன்னீங்களோ, அதே மாதிரி லட்சத்தீவுக்கான உயர்நீதிமன்றம் எங்கே? கேரளாவில் இருக்குது. சரியா? லட்சத்தீவுக்கான உயர்நீதிமன்றம் கேரளாவில் இருக்குது. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 27 தீவுகள் இருக்குது. அந்த 27 தீவில் வாழ தகுதியான தீவுன்னு பார்த்தீங்கன்னா 11 தீவு தான். 27 தீவில் வாழ தகுதியானது 11 தீவு தான். ஸோ அதே மாதிரி இந்த லட்சத்தீவுக்கு எப்போ லட்சத்தீவுன்னு பேர் வந்ததுன்னா 1973 தான் பேர் வந்திருக்கு. 1973 குறிப்பிட்ட தீவுகளை எல்லாம் சேர்த்து மொத்தமாக லட்சத்தீவுன்னு பேர் வருது. எப்படின்னா மினிகாய் தீவு, அமினி தீவு, லட்சத்தீவு, அதுக்கடுத்து லெக்கடீஸ், இந்த 4 தீவுகளையும் சேர்த்து தான் 1973 என்ன பண்ணுறாங்கன்னா லட்சத்தீவுன்னு பேரை கொண்டு வராங்க. அதாவது லட்சத்தீவுனா அதில் லட்சம் தீவு இருக்குது அப்படிங்கிற பொருளை தான் இதுக்கு லட்சத்தீவுன்னு பேர் வருது. சரிங்களா? அடுத்து சண்டிகர். அதாவது அந்தமானும் லட்சத்தீவும் 1956 நவம்பர் 1 ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சண்டிகர். சண்டிகர் வந்து 1966 நவம்பர் 1. இது 56, இது 66. சரிங்களா? இந்த சண்டிகருக்கு பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் சண்டிகர்லேயே இருக்குது. அதேமாதிரி சண்டிகருக்கு இந்திய மாநிலங்கள்லேயே அது இந்திய யூனியன் பிரதேசத்தில் இந்த சண்டிகருக்கு மட்டும் ஒரு சிறப்பு என்னென்னா இந்த சண்டிகர் வந்து 3க்கு தலைநகராக இருக்குது. இது யூனியன் பிரதேசமான சண்டிகருக்கும் சண்டிகர் தான் தலைநகர். அதே மாதிரி பஞ்சாப் ஹரியானாவுக்கும் அந்த ரெண்டுமே மாநிலம். அந்த பஞ்சாப் ஹரியானா மாநிலத்துக்கும் சண்டிகர் தான் தலைநகர். சரிங்களா? அதே மாதிரி இந்த பஞ்சாப் ஹரியானாக்கான உயர்நீதிமன்றம் எங்கே இருக்குன்னா சண்டிகரில் தான் இருக்குது. அப்படிங்கும்போது இது வந்து கண்டிப்பாக கேள்வியாக கேட்கலாம். சரிங்களா? அடுத்து தாத்ரா மற்றும் டாமன் ரெண்டு பேர் சொன்னோம்ல, ரெண்டு சண்டிகர் இருக்காங்க, தாத்ரா டாமன். இந்த தாத்ரா அண்ட் நாகர்ஹவேலி, டாமன் டையூ. ஸோ இந்த ரெண்டு யூனியன் பிரதேசமும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ சமீபத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இணைச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் 9 இருந்த யூனியன் பிரதேசம் தற்போது என்னவாயிருக்கு அப்படின்னா 8 ஆயிருக்கு. சரியா? 9 இருந்துச்சு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ எத்தனை இருக்குன்னா 8 தான் இருக்குது. சரியா? அந்த தாத்ரா அண்ட் நாகர்ஹவேலி, டாமன் டையூ எப்போ இணைச்சாங்க அப்படின்னா 20 20 ரூபா வாங்கணும்னு சொன்னோம்ல குடிக்க, அதெல்லாம் 2020 ஜனவரி குடிக்கிறதுக்காக குடியரசு தினம். சரியா? 2020 ஜனவரி 26 இது என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி இப்போ ரெண்டுக்குமான தலைநகர் என்னவா இருக்குது அப்படின்னு தான் கேள்வியை கேட்பான். டாமன் ரெண்டு, தாத்ரா நாகர்ஹவேலி, டாமன் டையூ, இது ரெண்டுக்குமான தலைநகர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாமனில் தான் இருக்குது. ரெண்டுக்கும் தலைநகர் டாமன் தான். அதே மாதிரி இந்த ரெண்டுக்குமான பொதுவான உயர்நீதிமன்றம் எங்கே இருக்குன்னா மும்பையில் இருக்குது. ஸோ உயர்நீதிமன்றம் மும்பை, கொஷின் கேட்பாங்க. ஸோ தாத்ரா நாகர்ஹவேலி டாமன் டையூக்கான தலைநகரம் டாமன். அதேமாதிரி தாத்ரா இது ரெண்டுக்குமான பொதுவான உயர்நீதிமன்றம் எங்கே இருக்குன்னா மும்பையில் இருக்குது. இது எப்போ இணைக்கப்பட்டதுன்னா 2020 ஜனவரி 26, அதாவது குடியரசு தினத்தில் இணைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால தான் குடிக்க 20 ரூபா அப்படின்னு சொன்னேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி. ஸோ புதுச்சேரி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் அது பாண்டிச்சேரின்னு அழைக்கப்பட்டிருக்கும். இதுக்கு முன்னால் எப்படி பேரும் பாண்டிச்சேரின்னு அழைக்கப்பட்டிருக்கும். இது பிரெஞ்சுக்காரர்களின் ஆதிக்கத்தின் கீழே இருந்துச்சு. அப்போனா நமக்கு எப்போ சேர்ந்தது அப்படின்னா இந்தியா கீழே எப்போ சேர்ந்ததுன்னா 1954 தான் நம்ம புதுச்சேரி பிரெஞ்சு ஆதிக்கத்திங்க, அதாவது புதுச்சேரி டையூ அதாவது புதுச்சேரி, காரைக்கால், மாஹி, ஏனாம் இந்த மாதிரியான இதெல்லாம் பிரெஞ்சு ஆதிக்கத்தில் இருந்த பகுதி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1954 ஒப்பந்தத்தின்படி இந்தியாவில் சேர்ந்தது. ஆனால் நடைமுறைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா 1963இல் தான் நடைமுறைக்கு வருது. இப்போ புதுச்சேரி இந்தியாவோட ஆட்சி பகுதியாக எப்போ வருது, யூனியன் பிரதேசமாக எப்போ வருதுன்னா 1963 ஜூலை 1ஆம் தேதி வருது. சரிங்களா? இந்த புதுச்சேரி எப்படி பாண்டிச்சேரியிலேருந்து புதுச்சேரியாக மாறுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2006. பாண்டிச்சேரியிலேருந்து புதுச்சேரியாக எப்போ மாறுச்சுன்னு கேட்போம், 2006இல் தான் மாறுச்சு. 2006 செப்டம்பர் 20. நீங்கள் இயரை ஞாபகம் வச்சுக்கோங்க, 2006. சரியா? 2006. ஸோ இயர் தான் ரொம்ப முக்கியம். 2006 டேட் எப்போயாச்சும் நான் கேட்பான். இப்போ 2006இல் தான் பாண்டிச்சேரியிலேருந்து புதுச்சேரியாக மாறுச்சு. அதே மாதிரி இந்த புதுச்சேரி எப்போ இந்தியா கூட சேர்ந்துச்சுன்னா 1954 ஒப்பந்தத்தின்படி எப்போ நடைமுறைக்கு வருது அப்படின்னு கேட்டால் தான் 1963 ஜூலை 1ஆம் தேதி வருது. சரிங்களா? இந்த புதுச்சேரி வந்து பார்த்திங்கன்னா இந்த யூனியன் பிரதேசங்கள்லேயே இந்த இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய 8 யூனியன் பிரதேசங்களே சட்டமன்றம்னு பார்த்தீங்கன்னா 2 இடத்துல இருக்குது. ஒன்று புதுச்சேரியில் இருக்குது, இன்னொன்று டெல்லியில் இருக்குது. இப்போ புதுச்சேரியோட சட்டமன்ற இடங்கள் எத்தனைன்னு தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக 30. சரியா? எத்தனை இடங்கள்னு கேட்பான், 30 இடங்கள் இருக்குது. ஏன்னா புதுச்சேரியில் சட்டமன்றம் இருக்குது. சரிங்களா? அடுத்து ஜம்மு காஷ்மீர். ஜம்மு காஷ்மீர் பார்த்தீங்கன்னா ஸோ இந்தியாவிலேயே இன்னும் இந்த மாதிரி இதுக்கு என்ன சிறப்பு, இந்த யூனியன் பிரதேசம் என்ன சிறப்புனா 2 தலைநகர் இருக்குது. ஸோ கோடை காலத்தில் ஒரு தலைநகர், குளிர்காலத்தில் ஒரு தலைநகர். அதாவது கோடை காலத்தில் ஸ்ரீநகரும் குளிர்காலத்தில் ஜம்முவும் தலைநகராக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, இன்னொரு சிறப்பு, இதுக்கு முன்னால் புதுச்சேரியிலையும் டெல்லியிலையும் தான் சட்டமன்றம் இருந்ததாக சொன்னேன். இப்போ என்னென்னா யூனியன் பிரதேசமான இந்த ஜம்மு காஷ்மீர்லேயும், ஏன்னா ஜம்மு காஷ்மீர் மாநிலமாக இருந்தது, அதுக்கு பிறகு தான் உடச்சிருக்காங்க, 2 யூனியன் பிரதேசமும் உடச்சிருக்காங்க. இப்போ ஜம்மு காஷ்மீர்லேயும் சட்டமன்றம் இருக்குது. சரியா? ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற இடங்கள் எத்தனைனா 114 இடங்கள். ஜம்மு காஷ்மீரோட சட்டமன்ற இடங்கள் எத்தனைன்னு கேட்பான், 114 சட்டமன்ற இடங்கள். அதேமாதிரி ஜம்மு காஷ்மீர் 2 தலைநகர், குளிர்காலத்துக்கு ஜம்முவும் கோடை காலத்துக்கு ஸ்ரீநகர். சரி, ஜம்மு காஷ்மீர் எப்போது, இப்போ ஜம்மு காஷ்மீர்லேருந்து தான் இந்த லடாக்குங்கிற பகுதி உருவாயிருக்கு. ஜம்மு காஷ்மீர் மாநிலமாக இருந்தது, அதை உடச்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாக, அதாவது ஒன்று வந்து ரெண்டு யூனியன் பிரதேசம், ஒன்று ஜம்மு காஷ்மீர், இன்னொன்று லடாக். இந்த ரெண்டுமே எப்போது வந்து இது பண்ணப்பட்டது, உருவாக்கப்பட்டது யூனியன் பிரதேசமானு கேட்பான். 2019 அக்டோபர் 31. இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கலாம் வரக்கூடிய எக்ஸாமில். ஜம்மு காஷ்மீர் அல்லது லடாக் எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா 2019 அக்டோபர் 31. சரியா? அக்டோபர் 31. இந்த அக்டோபர் 31 தான் ஸோ தேசிய ஒற்றுமை தினமாக சொல்லுதாங்க. அதாவது சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்த தினம். ஸோ அதனால் அந்த அக்டோபர் 31 2019 ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது அந்த வல்லபாய் பட்டேல் தான் இந்தியாவின் இரும்பு மனிதர், இந்தியாவின் பிஸ்மார்க்னு சொல்லுவாங்களா. ஸோ அவங்க அந்த டேட்டில் கரெக்டாக பிரிச்சிருக்காங்க, 2019இல் பிரித்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இதுக்கான உயர்நீதிமன்றம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர்லேயே இருக்குது. ஏன்னா ஜம்மு காஷ்மீர் வந்து ஒரு தனி ஸ்டேட்டாக இருந்தது. இப்போ இதுக்கான உயர்நீதிமன்றம் எங்கே இருக்குது? ஜம்மு காஷ்மீர்லேயே இருக்குது. இது ரெண்டுக்குமான பொதுவான உயர்நீதிமன்றம் ஜம்மு காஷ்மீர்லேயே இருக்குது. அடுத்து டெல்லி, டெல்லி தேசிய தலைநகர். அதே மாதிரி டெல்லியில் உயர்நீதிமன்றம் அங்கே தான் இருக்குது. சரியா? டெல்லியோட தலைநகர் டெல்லி தான். சரிங்களா? ஜம்மு காஷ்மீரோட தலைநகர் வந்து ரெண்டு இருக்குன்னு சொல்லிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த டெல்லி வந்து பார்த்திங்கன்னா எப்போ உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 1992இல் உருவாக்கப்பட்டிருக்கு, பிப்ரவரி 1ஆம் தேதி. ஏன் இதுக்கு முன்னால் வந்து டெல்லி வந்து நம்ம தலைநகர் வந்து டெல்லி கிடையாது. என்னவா இருந்திருக்குன்னா கல்கத்தாவாக இருந்திருக்கு. எப்போ டெல்லியாக மாறப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லுவேன். இப்போ டெல்லி வந்து பார்த்திங்கன்னா ஜார்ஜ் we அப்படிங்கிற ஒருத்தர் தான் எப்போனா டெல்லி தர்பார்னு ஒன்று நடத்தியிருக்காங்க. எப்போனா 1911 டிசம்பர் 12ஆம் தேதி, டிசம்பர் 12 1911ஆம் தேதி டெல்லி தர்பார்னு ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அந்த டெல்லி தர்பாரில் ஜார்ஜ் we அப்படிங்கிறவர் தான் கொல்கத்தாவில் வந்து தலைநகரை டெல்லிக்கு மாற்றணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காரு. நான் தலைநகர் கொல்கத்தாவிலேருந்து தான் டெல்லிக்கு மாற்றப்பட்டிருக்கு. எப்போனா 1911இல். சரிங்களா? ஸோ அது எப்போ வந்து பார்த்திங்கன்னா நடைமுறைக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அது செயல்பாட்டுக்கு வரல. செயல்பாட்டுக்கு எப்போ வந்திருக்குன்னா பிப்ரவரி 13 1931இல் அப்போ வைசிராயாக இருந்தவர் இர்வின் பிரபு. அந்த இர்வின் பிரபு தான் இந்த டெல்லியை வந்து திறந்து வச்சார் அப்படிங்கிறது இருக்குது. அப்புறம் டெல்லியை வந்து அங்கீகரித்து உருவாக்கினவர் யாருன்னா இர்வின் பிரபு. எப்போனா 1931 பிப்ரவரி 13. சரியா? ஸோ அதே 1931இல் INC, அதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு எங்கே நடந்ததுன்னா கராச்சி. அதுக்கு தலைமை தாங்குவது சர்தார் வல்லபாய் பட்டேல். சரிங்களா? அந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைமையில் தான் ஸோ இந்த டெல்லி வந்து அந்த INC கூட்டத்தை தான் மாற்றப்பட்டதாக சொல்லப்படுது. சரிங்களா? சரி, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த டெல்லிக்கு தற்போது வந்து பார்த்திங்கன்னா சட்ட திருத்தங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. அதில் 2021 ஒரு சட்ட திருத்தம், 2023இல் ஒரு சட்ட திருத்தம். இந்த 2021 சட்ட திருத்தம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் அங்கே இருக்குது. டெல்லியில் சட்டமன்ற தொகுதிகள் வந்து 70 தொகுதிகள் இருக்குது. சரியா? 70 சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஆனால் இங்கே எப்போவுமே பார்த்திங்கன்னா டெல்லியை வந்து அங்கே வந்து கவர்னருக்கும் இவங்களுக்கும் சண்டை வரும், சிஎம்முக்கும். எதுக்காண்டினா யார் அதிகாரம் மிக்கவர்கள், யார் வந்து அதை கொண்டு வரணும் ஒரு திட்டத்தை அப்படிங்கிறது. ஆனால் டெல்லியில் அந்த அதுக்கு முடிவு பெற்ற விதமாக டெல்லியில் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க 2021. அந்த சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, இனிமேல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வராக இருந்தாலும் அங்கே லெப்டினன்ட் கவர்னர், மற்ற அதான் மாநிலத்தில் கவர்னர்னு சொல்லுவாங்க, யூனியன் பிரதேசத்தில் லெப்டினன்ட் கவர்னர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த லெப்டினன்ட் கவர்னரோட அனுமதி பெற்று தான் ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த சட்ட திருத்தம். சரிங்களா? அதேமாதிரி 2023இல் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்னா டெல்லி சேவைகள் சட்ட திருத்தம். அதாவது மத்திய அரசு ஒரு திட்டத்தை அறிவிக்குன்னா அதை வந்து விரிவாக்கம் பண்ணி அதாவது டெல்லியில் வந்து சீக்கிரமாக நடைமுறைப்படுத்துது. அதான் டெல்லி சேவைகள் சட்டம். ஏன்னா வந்து முட்டுக்கடை போடக்கூடாது, அதை வந்து நிறுத்தக்கூடாதுங்கிற உடனே கொண்டு வரணுங்கிறக்காண்டி இந்த டெல்லி சேவைகள் சட்டம் வந்து எப்போ கொண்டு வந்தால் 2023. அதே மாதிரி லெப்டினன்ட் கவர்னர்கிட்ட கேட்டுட்டு தான் நிர்வாக நடவடிக்கைகளை முதலமைச்சர் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கான சட்டத்திருத்தம் 2021. சரிங்களா? சரி, இந்த டெல்லி வந்து எப்போ வந்து அங்கே நம்ம டெல்லி வந்து 1992 பிப்ரவரியில் தான் வந்துச்சு அப்படின்னு. அப்படின்னா டெல்லி ஆனால் பாருங்கள், 31ல் டெல்லி வந்து என்ன கல்கத்தா வந்து டெல்லிக்கு மாற்றப்பட்டுச்சு தலைநகர். ஆனால் இது வந்து அரசியலமைப்பு ரீதியாக சட்டமாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா எத்தனாவது சட்டத்திருத்தம் அரசியலமைப்பில் 69வது சட்டத்திருத்தம் 1991 தான் சட்ட திருத்தமாக நிறைவேற்றியிருக்காங்க. நிறைவேற்றி அதுக்கு பிறகு 1992 பிப்ரவரி 1 தான் டெல்லி அதிகாரப்பூர்வமாக தேசிய தலைநகராக மாற்றப்படுது. சரிங்களா? ஆனால் டெல்லி இதில் வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்ற இடங்கள்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் 70 சட்டமன்ற இடங்கள் இருக்குது, புதுச்சேரியில் 30. நம்ம புதுச்சேரியும் டெல்லியும் சேர்த்து 100 வச்சுக்கலாம். இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். டெல்லி அதிகம் 70, புதுச்சேரி 30. சரிங்களா? 100 இடங்கள். அது போக இப்போ சமீபத்தில் ஜம்மு காஷ்மீரும் மாநில அந்தஸ்தை இழந்திருக்கு. அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் வந்து 114. இப்போ இந்த தடை உத்தரவு போடுவாங்க தெரியுமா? ஸோ அந்த மாதிரி 114 ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே சண்டிகருக்கு வந்து மூணுக்குமே அதுதான் தலைநகர். பஞ்சாபுக்கும் அதான் தலைநகர், ஹரியானாவுக்கும். இந்த பஞ்சாப் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தமிழ்நாட்டில் 234 தொகுதி இருக்குன்னா அதில் பாதி, அதாவது 117 தொகுதி வந்து பஞ்சாப் இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து ஹரியானான்னு பார்த்தீங்கன்னா 90 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும், இதெல்லாம் கேட்கலாம். ஏன்னா இப்போ சமீபத்தில் டெல்லியில் எலெக்ஷன் நடந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 70 தொகுதிகளில் எலெக்ஷன் நடந்தது. கிட்டத்தட்ட இதில் 48 யார் ஜெயிச்சிருக்காங்கன்னா பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து ரேகா குப்தா அப்படிங்கிறவங்க என்னது டெல்லியின் ஒன்பதாவது பெண் அதாவது டோட்டலாக ஒன்பதாவது முதல்வராக இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது பெண் முதல்வராக இருக்காங்க. பெண் முதல்வராக இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக ஸோ இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போக மேலும் ஷார்ட்கட்ஸ் நிறைய சொல்லுவேன். இது ஈஸியாக அப்படின்னு வைக்கணும், 300 தடவை சொல்லிடுறேன். ஸோ ரெண்டு தீவில் ஒரு சண்டியர் இருக்கார். அவங்க என்ன பண்ணுவாங்க, குடிக்க 20 ரூபா கேட்காங்க. அந்த குடிக்க 20 ரூபாங்கிறது 20 20 ஜனவரி 26 குறிக்கி. ஸோ அது எதுனா தாத்ரா வந்து டாமன், இது ரெண்டையும் மெர்ஜ் பண்ண நாளை தான் குறிக்கி. ஸோ அதுக்கடுத்து புதுச்சேரி எப்போ வந்து பாண்டிச்சேரி எப்போ புதுச்சேரியை மாற்றினா 2006. ஸோ அதே மாதிரி இன்னொன்னா கல்கத்தா கொல்கத்தா மாதிரி இருக்கும். முன்னால் வந்து அது கல்கத்தான்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொல்கத்தான்னு சொல்லுவாங்க. ஸோ முதல்ல கல், இப்போ கொள்ளு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கொல்கத்தா எப்போ மாறிச்சுன்னா 2000ல் மாறிச்சு.
2000 வந்துச்சு. அதே மாதிரி இதுதான் லட்சத்தீவு எப்போ பெயர் மாற்றப்பட்டதுன்னா 1973. இந்த கொஸ்டின் கேட்கலாம். இதே 1973இல் தான் நம்ம மைசூர் அப்படிங்கிற பகுதி வந்து என்னவா மாற்றப்படுதுன்னா கர்நாடகா அப்படின்னு மாற்றப்படுது. மைசூர் அப்படிங்கிறது கர்நாடகா அப்படின்னு மாற்றப்படுது. இதுவும் 1973 தான், ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? ஸோ இதே மாதிரி நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.